கோழிக்கறி சாப்பிட்டா பறவை காய்ச்சல் வருமா? இல்ல முட்டையில வைரஸ் இருக்கா? நியூஸ்ல பறவை காய்ச்சல் திடீர் பரவல்னு சொன்னதும் நம்ம வீட்டு கிச்சன்ல இனி கோழிக்கறி சமைக்கலாமா, முட்டை சாப்பிடலாமா அப்படின்னு சில கேள்விகள் வரும். பயப்படாதீங்க, இது உண்மையா, சயின்ஸ் என்ன சொல்லுதுன்றத பார்க்கலாம். பறவை காய்ச்சல், இதுக்கு மெடிக்கல் பேர் ஏவியன் இன்ஃப்ளூயன்சா. இது முதல்ல பறவைகளுக்குத்தான் வந்த ஒரு வைரஸ் நோய். கோழி, வாத்து, வான்கோழி போல வீட்டில் வளர்க்கப்படும் பறவைக்கு தான் இது முதல்ல வரும். மனிதர்களுக்கு இது வராது. அப்படி வந்தாலும் இது மிகப்பெரிய ஆபத்து. இந்த வைரஸ் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வைரஸ் புதுசல்ல. 1900லே பறவைகளுக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1997ல ஹாங்காங்ல தான் முதல் மனித மரணம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ஏசியா, ஆப்பிரிக்கா, யூரோப் பல நாடுகளையும் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளன. இது வெளிநாட்டு இடம்பெயர்தல் பறவைகள் மூலமா தான் இந்த வைரஸ் நாட்டுக்கு நாடு கொண்டு போகுது. வைரஸோடைய விகாரத்தன்மையை பொறுத்து தான் ஆபத்தும் இருக்கு. இந்த பறவை காய்ச்சலுக்கும் நிறைய விகாரத்தன்மை இருக்கு. ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா பறவைகள் காய்ச்சல் மட்டும்தான் வரும். அதுவே அதிகமான விகாரத்தன்மை இருந்துச்சுன்னா பறவைகள் திடீர் மரணம் கொண்டு வந்துவிடும். அதிக விகாரத்தன்மை உடைய ஆபத்தான சிலது H5N1, H7N9. இந்த வைரஸ் வந்த பறவைகளின் அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா, பண்ணையில கோழிகள் திடீர் மரணம் ஏற்படும், முட்டையோட உற்பத்தியும் கம்மியாகும், கழுத்து ஒரு பக்கமா போயிடும், பச்சை நிற வயிற்றுப்போக்கும் இருக்கும். இந்த மாதிரி கோழிகள் கிட்ட அதிகமா இருக்கிறதுனால கவர்மெண்ட் அழிப்பு என்ற ஒரு ஆர்டரை போடுறாங்க. சரி, இது மனிதர்களுக்கு எப்படி பரவுதுன்னா, பறவை காய்ச்சல் உள்ள பறவையை டைரக்டா தொடுறதுனாலையும், இல்ல அதனோட எச்சத்தை தொடுறதுனாலையும், இல்ல பறவை காய்ச்சல் உள்ள பண்ணையில் வேலை செய்பவர்களோ இல்ல உரிமையாளருக்கோ இது வரக்கூடும். மனிதர்களிலிருந்து மனிதர்கள் இது பரவக்கூடுமா அப்படின்னு கேட்டா இல்ல. இது ஒரு சர்வதேச பரவலும் இல்லை. மனிதர்கள் இந்த வைரஸ்னால பாதிச்சிருந்தா அவங்களுடைய அறிகுறிகள் அதிக ஜுரம், இருமல், தொண்டை எரிச்சல், உடம்பு வலி. மேலும் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா மூச்சு திணறல், நிமோனியா, ஐசியூல அட்மிஷன் கூட நடக்கலாம். அவங்களுக்கு முதல் மருத்துவமே உயிரை காப்பாத்துறது தான். சரி, கோழிக்கறியோ முட்டையோ சாப்பிடலாமான்னு கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா சாப்பிடலாம், நல்லா சமைச்ச பிறகு. காரணம், இந்த வைரஸ் ஹீட்டால தாங்க முடியாது. 70 டிகிரி செல்சியஸ்க்கு மேல ஹீட் பண்ணும்போது இந்த வைரஸ் செத்துடும். சேஃபா இருக்கணும்னா நல்லா சமைச்ச கோழிக்கறியும் நல்லா வேக வச்ச முட்டையும் ஆரோக்கியமானது. இது எப்ப ஆபத்தா இருக்குன்னா பச்சை முட்டை, ஹாஃப் பாயில் முட்டை, ஆம்லெட் இல்ல கம்மியா சமைச்சப்பட்ட கோழிக்கறி, இதையெல்லாம் ஆபத்தை கொண்டு வந்து விடும். ஸோ வீட்டில் சமைச்ச சாப்பாடு தான் ஆரோக்கியத்தின் அறிகுறி. இப்ப இதனுடைய ட்ரீட்மெண்ட் நார்மலா ஃபீவர் டேப்லெட் மட்டும் போதாது, கூடவே ஆன்டிவைரல் டேப்லெட்டும் முக்கியமானது. சரி, பண்ணையில வேலை செய்யும் தொழிலாளரோ இல்ல உரிமையாளருக்கோ இந்த அறிகுறிகள் இருந்தா உடனடியா மருத்துவரை அணுக வேண்டும். பறவை காய்ச்சல் பரவறத தடுக்கும் முறை. பறவை காய்ச்சல் வந்து இறந்த பறவையை நம்ம கையால தொடக்கூடாது. பறவை காய்ச்சல் உள்ள பண்ணைக்கு நம்ம போகாம இருக்கிறது நல்லது. கையை அடிக்கடி கழுவிக்கிட்டு இருக்கணும். அங்க வேலை செய்யும் தொழிலாளர்கள் மாஸ்க், கிளவுஸ் அணிய வேண்டும். கவர்மெண்டோடைய ஆர்டரை ஃபாலோ பண்ணணும். இது பயப்பட வேண்டாம், பாதுகாப்பா இருந்தாலே போதுமானது. இப்ப இதன இருக்கிற கட்டுக்கதைகளும் உண்மைகளும். கட்டுக்கதை, முட்டையில வைரஸ் இருக்கும். உண்மை என்னன்னா முட்டையை நல்லா சமைக்கும் போது வைரஸ் செத்துடும். ரெண்டாவது, கோழிக்கறியே பேன் பண்ணிடணும்னு சொல்றது இல்லைங்க, நோய்வாய்ப்பட்ட கோழிகளை மட்டும் அழிச்சாலே போதும். தேர்டு, பறவை காய்ச்சல் ஹியூமனுக்கும் பரவும்னு சொல்றது இல்ல, இந்த வைரஸ் எந்த மாற்றமும் இல்லாம மனிதர்கள்கிட்ட இது பரவாது. இதுல இருக்கும் ஆச்சரியமான பதிவு என்னன்னா, வைரஸ் அதனோட அமைப்பை அடிக்கடி மாற்றம் செஞ்சு கொண்டு இருக்கும். மேலும் இடம்பெயர்தல் வந்த பறவைகள் மூலமாதான் இந்த பறவை காய்ச்சல் பரவுறதுக்கு காரணமே. ஊடக பீதி அச்சத்தை விட இந்த பறவை காய்ச்சலினுடைய ஆபத்து கம்மிதான். பறவை காய்ச்சல் என்ற பெயர் பயம்தான். ஆனா நன்றாக சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டா இந்த பறவை காய்ச்சல் மனிதர்களுக்கு பரவாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் டாக்டர் அக்யூட்.